Jayam Ravi and Aarthi இவங்களோட விவகாரம் பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் பெருசாயிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து ஜெயம் ரவி வந்து நிறைய விஷயங்களை ஒரு பிரபல யூடியூபர் கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஜெயம் ரவி பிரபல யூடியூபர் ஆர்ஜே ஷா கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. அதில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, உண்மையா செப்டம்பர் 9ஆம் தேதி நான் விவாகரத்து அறிவிப்பை வெளியிடுறதுக்கு முன்னாடி குழந்தைங்க என் வீட்டில் தான் இருந்தாங்க. நான் என்னோட மூத்த மகன்கிட்ட நான் கேட்டேன், நானும் அம்மாவும் சேர்ந்து இருந்தா பிரச்சனை அதிகமாகும், அதனால பிரிஞ்சிடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என் பையன் சொன்னான், உங்க சந்தோஷம் தான் முக்கியப்பா, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தா எங்களுக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் எல்லாம் கொஞ்சம் நல்லா சரியா போயிடும், நான் உங்களை பார்க்காம மட்டும் இருக்க மாட்டேன், உங்களை வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொன்னேன். ஜூன் மாதம் ஒரு மகனோட பர்த்டே வந்துச்சு. அப்போ நான் ஆர்த்தி எல்லாருமே சேர்ந்து தான் கொண்டாடினோம். ஆகஸ்ட் மாதம் ஒரு மகனுக்கு பர்த்டே. நான் ஐடிசியில் வெயிட் பண்ணேன், ஆனால் யாருமே வரல. அங்கே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு நான் போனேன். கடைசி 13 வருஷங்களா எனக்கு தனி பேங்க் அக்கௌண்ட்டே கிடையாது. ஆர்த்தியோட ஜாயிண்ட் அக்கௌண்ட் மட்டும்தான். அதனால நான் என்ன செலவு பண்ணாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க பேரில் 4-5 அக்கௌண்ட் இருக்கும். அது அவங்க தனி அக்கௌண்ட், நான் பயன்படுத்தும் அக்கௌண்ட் மட்டும் ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான். இதை நான் கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு செலிபிரிட்டி, ஒரு ப்ரைவசிக்காக இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன செலவு செஞ்சாலும் அவங்களுக்கு மெசேஜ் போயிடும். ஷூட்டிங்காக நான் வெளிநாடு போகிறேன் அப்படின்னா கார்டு வச்சு நான் வந்து ஸ்வைப் பண்ணுவேன். அந்த மெசேஜும் அவங்களுக்கு தான் போகும். உடனே கால் பண்ணி என்ன சாப்பிட்றீங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்ட்ட கேட்டால் கூட பரவாயில்ல, நான் ஆன்சர் பண்ணிடுவேன். ஆனால் என்னோட உதவியாளர்கிட்ட கேட்பாங்க. ஊட்டியில் பிரதர் படத்து ஷூட்டிங் நடக்கும்போது கூட ரூமில் தனியாக இருக்கீங்களா, கூட யார் இருக்கா, வீடியோ கால் பண்ணுங்க அப்படின்லாம் கேட்பாங்க. இதனால பிரச்சனை வந்து அந்த ஷூட்டிங்லேருந்து நான் வெளியில் வர மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. இப்படி பல நெருக்கடிகள் வந்தப்போ கூட நான் பொறுமையாக தான் இருந்தேன். ஆர்த்தி அம்மாவுக்காக 3 படங்கள் நடிச்சு கொடுத்தேன். 3மே ஓரளவுக்கு வெற்றி தான். ஆனால் நஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா கணக்கு பார்த்தப்ப கூட எல்லாமே வந்து லாபத்தில் தான் போச்சு. ஆனால் ஏன் அவங்க நஷ்டம்னு சொன்னாங்க அப்படிங்கிறது எனக்கு இப்போ வரைக்குமே தெரியல. அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு கூட நிறைய மரியாதை கிடைச்சிச்சு, ஆனால் எனக்கு கொஞ்சம் கூட மரியாதை கிடைக்கல. அதனால் இனிமேல் விலகிறது தான் நல்ல முடிவு, சேர்ந்து இருந்தால் நல்ல முடிவு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரிஞ்சுட்டேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் மனம் திறந்து பேசியிருக்காரு ஜெயம் ரவி. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம் ஜெயம் ரவி ஆர்த்தி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா ரொம்பவே நல்லாயிருக்கும், திரும்பவும் அந்த குழந்தைகளுக்காக சேர்ந்து வாழணும் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.